శ్రీగరుభ్యో నమ శివతృణీయ ప్రదృష్టం సర్వల్యాణమూర్తి పరశుకమహస్త మూషిఖం మోదగ హనా అరుణకమాం వ్యాళలంభోధర మమ హృదయ నివాసం శ్రీఘణేశం నమామీ నమో వ్రాతపదహే నమో గణపతహే ನಮ ಪ್ರಪದೇ ನಮಸ್ತೆ ಅಸ್ತು ಲಂಭೋದರಗವಿನಾಶಿ ಶಿವಸುಧಾ ಶ್ರೀ ಮರಧಮೂರ್ತೇ ನಮೋ ನಮಃ ಶ್ರೀಗುರುಭ್ಯೋ ನಮಃ ಗುರುರ್ಬ್ರಹ ಗುರುರ್ವಿಷ್ಣು ಗುರುದೇವೋ ಮಹೇಶ್ವರ ಗುರುಸಕ್ಷಾತ್ ಪರಂ ಬ್ರಹ್ಮ ತಸ್ ಗುರುವೇ ನಮಃ ಎಲ್ಲ ಮುಲ್ಲ விநாயக பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் அன்னை வாராகியை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய பிரிட்டன் பக்தி தமிழ் சேனல் நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் தாம்பரம் வாராகிசனேசன் சுவாமியுடைய அல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம மே மாத ராசி பலன்கள் அன்பு நேர்களை இந்த மே மாதம் ரொம்ப எதிர்பார்ப்போடு தொடங்கப்படுகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த மே மாசத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மாற்றம் குரு பயிற்சி நடந்திருக்குது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த குரு பயிற்சிக்காக நாம் ஒரு மிகப்பெரிய பரிகார யாகம் கூட நம்ம நடத்துகிறோம் குரு பயிற்சி பரிகார ஹோமம் செய்கிறோம் ஸோ அதனால் நீங்கள் நல்லா நிறைய பேர் அதில் கலந்துக்கிட்டு இருக்கீங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்போது குரு பகவான் பயிற்சி அடைந்திருக்கிறார் உலகமே ஒரு ஒரு சேஞ்சஸ் ஒரு நல்ல சேஞ்சஸ் ஏற்பட போகுது உலகத்தில் நடக்கக்கூடிய போர் பதற்றங்கள்லாம் இனிமேல் தனியக்கூடிய காலம் ஏன்னா செவ்வாய் வீட்டில் குரு இருந்ததால் சனி சவாய் சேர்க்கை இருந்ததால் அந்த போர் எல்லாம் நிறைய நடந்தது இந்த உக்ரைன் போராகட்டும் அல்ல ஹமாஸ் இஸ்ரேல் போராகட்டும் இந்த போர் பதற்றங்கள்லாம் எல்லாம் குறைவதற்கான வாய்ப்பா உலகத்துக்கே ஒரு நல்லது நடக்க போகுது வேர்ல்டு இந்த பிரபஞ்சத்திற்கு இந்த பூமிக்கே கூட ஒரு நல்ல காலம் ஒரு நல்ல நேரம் பிறந்திருக்கிறது அப்படின்னு தான் நாம சொல்லணும் அப்ப இந்த பிரபஞ்சம் இந்த பூமிக்கு ஒரு நன்மை நடக்குது அப்படின்னு சொன்னால் பூமியில் தான் நம்ம இருக்கோம் அப்ப நம்ம எல்லாருக்குமே கூட எல்லா ஜீவராசிகளுக்கும் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் அப்ப இந்த பூமியில் இருக்கக்கூடிய புல் பூண்டு பூச்சிலிருந்து எல்லா தாவரங்களிலிருந்து எல்லா ஜீவராசிகளுக்குமே எல்லா உயிர்களுக்குமே ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஒரு சேஞ்சஸ் நடக்க போகுது அப்ப இந்த மே மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் முன்னேற்றத்திற்கான ஒரு மாதம் நிறைய மாற்றங்கள் நிறைந்த மாதம் நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களா அல்லது நாங்கள் ஒரு நல்ல குடும்பசாமி நல்ல ஒரு வளர்ந்த ஒரு குடும்பம் ஒரு ஃபேமிலியர் ஒரு ஃபேமஸான ஃபேமிலி அல்லது ஒரு நல்ல சத்தான கொஞ்சம் வளர்ச்சி அடைந்த ஒரு ஃபேமிலி அழகான குடும்பம் பட் இப்போது கொஞ்சம் டவுன் ஆகிட்டே இருக்கு ஃபேமிலியில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்குது அப்போ எங்களுக்கு ஏதாவது மாற்றம் நகரமா எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா எங்களுக்கு ஏதாவது கை கொடுக்க முடியுமா இந்த மாதிரி எதிர்பார்ப்போடு பல கஷ்டங்கள்ல இருந்து கண்ணீரோடு மனவேதனையோடு யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ நம்மளை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா நமக்கு ஏதாவது நல்லது நடக்காதா அப்படின்னு யாரெல்லாம் காத்து இருக்கிறீர்களோ அது குடும்பமா இருக்கலாம் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம் உறவு முறைகளை வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் மேக்சிமம் கடன் சுமைகளாக இருக்கலாம் ஏமாற்றங்கள் ஏமாந்தது நிறைய இருக்கும் நிறைய ஏமாற்றங்களாக இருக்கலாம் இப்படி நீங்கள் எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் எனதருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே இந்த மே மாதம் அனைவருக்குமான நன்மை இந்த மே மாதம் சூப்பராக இருக்க போகுது இந்த மே மாதத்தை பொறுத்தவரையிலே சுக்கரன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் சூரியன் மேஷம் மற்றும் ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார் அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கரன் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறார் குருவுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கிறார் நிறைய பரிவர்த்தனை யோகங்கள் சுபருடைய வீட்டில் நண்பர்கள் வீட்டில் நண்பர்கள் கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் அப்போ எல்லா கிரகங்களும் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன அந்தந்த கிரகங்கள் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன போன மாசம் வரையிலும் எல்லாமே கலகங்களாக இருந்தது கஷ்டங்களாக இருந்தது சண்ட சச்சரவுகளாக இருந்தது அது ஒரு கிரக அமைப்பு இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே எல்லா சுபத்துவம் பெற்றிருக்கின்றன சுபமாக இருக்கின்றன அப்போ இதில் உள்ள போந்து நம்ம ஏதாவது நல்லது ஒரு டக்குனு ஒரு மிகப்பெரிய கூட்டமாக இருக்கு உள்ள போனா ஒரே அந்த மரத்துல பெரிய பழங்கள்லாம் காய்ச்சி தொங்குது கும்பலாக போய் எல்லா தேவையான பறிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்ப நாமளும் உள்ள போய் சந்தையில் போந்து ஏதாவது ஒரு பழத்தை பிரச்சனை வெளியில வந்துடலாம் அதை போல் உங்கள்கிட்ட நேர்மை இருக்குமே ஆனால் அறம் சார்ந்த வேண்டுகோள் அறம் சார்ந்த ஒரு பக்தி இருக்குமேயானால் அல்லது அறம் சார்ந்த கேள்விகள் இருக்குமேயானால் நிச்சயமாக இந்த மே மாதம் நீங்களும் ஜெயிக்க முடியும் என்கிற தத்துவத்தை சொல்லிக்கொண்டு இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் பாருங்கள் அன்பார்ந்த விருச்சகராசி நேயர்கள் விருச்சகராசினியர்களே இந்த மாதம் மே மாதம் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான மாதமாக வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக அது அற்புதமான மாதமாக அமைகிறது காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா விருச்சகராசினியர்களே இதன் நாள் வரையில் உங்களுக்கு குரு பகவான் மறைந்திருந்தார் இப்போ தான் இந்த குரு பயிற்சியெல்லாம் நடந்திருக்கு என் அன்பு பக்தர்களே விருச்சகராசினியர்களே இந்த குரு பயிற்சி நடந்து குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார் பொதுவாக குருபகவான் பார்க்கும் இடம் மிக சிறப்பான முறையில் அமையும் அந்த இடத்துல எந்த தோஷங்கள் இருந்தாலும் எவ்வளோ பெரிய குற்றங்கள் இருந்தாலும் ஏன் ஆயுள் பாவம் ஆயுள் குற்றங்களே இருந்தால் கூட கர்ம வினைகள் தீவினைகள் இப்படி எந்த விதமான கெட்ட சக்திகள் இருந்தாலுமே கூட அந்த சுபரான குருபகவான் பகவான் அந்த ஜாதகருக்கு அல்லது அந்த ஜாதகிக்கு ஆனோ பெண்ணோ அப்ப குரு பார்க்கும் இடத்தில் எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அவை நிவர்த்தியாகும் அப்ப இப்பதான் அந்த குரு பயிற்சி நடந்திருக்கு அப்ப அற்புதமான முறையில குரு பகவான் மே மாசத்துல இருந்து உங்களை ஏழாவது பார்வையாக சமசப்தம பார்வையாக சுக்கரன் வீட்டில உட்காந்து பார்க்க போறாரு அப்ப எவ்வளவு ஒரு நல்ல நேரம் நம்ம விரச்சக ராசிக்குன்னு ஆரம்பிக்குதுன்னு பார்த்துக்கோங்க குறிப்பா அனுஷ நட்சத்திர நண்பர்கள் கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இவங்க எல்லாம் அது அற்புதமான முறையில் புதனும் சனியும் புதனும் சனி நட்சத்திர அன்பர்களுக்கு அது அற்புதமான யோகம் நடக்கப் போகுது விசாகம் மட்டும்தான் கொஞ்சம் குறையுது அப்ப அனுஷ நட்சத்திரமாக இருக்கலாம் நீங்க கேட்டை நட்சத்திரமாக இருக்கலாம் நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது அப்ப ஏழாவது பார்வையாக குரு பகவான் உங்களை பார்க்கிறார் அப்படின்னு சொல்கின்ற பொழுது உற்சக ராசி நேர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலக போகுது நல்ல நேரம் ஆரம்பிக்குது எப்பேற்பட்ட கஷ்டங்கள் பண கஷ்டமாக இருக்கலாம் மனசு கஷ்டமாக இருக்கலாம் குடும்ப கஷ்டமாக இருக்கலாம் குடும்ப வறுமையாக இருக்கலாம் கணவன் மனைவியிலேயே இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் காதலர்களாக இருக்கலாம் புதிய தம்பதிகள் டிவோர்ஸ் வேணும்னு ஒருத்த காலம் நிற்கும் அந்த பொண்ணு இல்லை இந்த அவர் கணவர் ஒத்துக்க மாட்டார் எனக்கு டிவோர்ஸ் வேணும் நாளைக்கு சேர்ந்து வாழணும் சாமி அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுவோம் இப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கலாம் இப்படி விருச்சகராசினியர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய மனசு கஷ்டங்கள் அதே போல தேவையில்லாத பயம் நிறைய விருச்சகராசி அன்பர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய இழப்புகள் எல்லாம் சொல்லி கூட உடன் பிறந்தவர்கள் அல்லது கணவன் மனைவி இழந்தவங்கள்லாம் அதிகமாக இருப்பாங்க விருச்சகராசியில் காரணம் ஆயுள் கண்டங்கள் அப்போ அந்த மாதிரி ஆயுள் பயம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மிருச்சகராசிரியர்கள் உங்களுக்கு ஆயுள் பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு உண்டு ஆயுள் பாவம் அதிகரிக்கும் இல்லை சாமி எனக்கு இந்த மாதிரி ஒரு டிசீஸ் இருக்குது அந்த மாதிரி ஒரு நோய் இருக்குது ஒரு ஆப்ரேஷன்ஸ் இருக்குது ஒரு கேன்சர் இருக்குது இல்லை ஒரு டிரான்சிட் இருக்குது கிட்னி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க எல்லாம் புக் பண்ணி வச்சுருக்கோம் லிவர் டிரான்ஸ்ஃபர்ஸ் அப்போது ராசி என்பதில் அந்த மாதிரி ஆயுள் ஆரோக்கியம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது அப்போ நிச்சயமாக ஒரு யோகமான மாதம்னு சொல்லலாம் அதிர்ஷ்டமான மாதம்னு சொல்லலாம் ராசியான மாதம்னு சொல்லலாம் நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இருக்குது அப்படின்னு கூட நிச்சயமாக இந்த மாதத்தை மே மாதத்தை நாம் சொல்லலாம் விருச்சக ராசினியர்களே உங்களுக்கு அந்த மாதிரியான மனசில் இருக்கக்கூடிய பயம் இருக்குமே ஆனால் மனசு குழப்பம் இருக்குமே பெரிய டிப்ரெஷனாக இருக்குது சாமி சுற்றி நிறைய விஷயங்கள் மாற்றி மாற்றி நடக்குது வேலை செய்கிற இடம் பிரச்சனையாக இருக்குது தொழில் பிரச்சனையாக இருக்குது வருமானம் பிரச்சனையாக இருக்குது குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது அதாவது சுற்றி நடக்கக்கூடிய விஷயம் விஷயங்கள் இடம் வாங்கின இடம் பிரச்சனையாக இருக்குது அப்போ எல்லாமே பிரச்சனையாக இருக்குது அந்த மாதிரி நினைக்கக்கூடிய பிரச்சக ராசினியர்களே இதோ உங்களுக்கான நல்ல நேரம் குரு வந்துட்டார் உங்கள் பிரச்சனைகள் காணாமல் போகக்கூடிய அற்புதமான நேரம் அப்போ நீங்கள் உங்கள் பிரச்சனை தீரணுமா அப்போ நீங்கள் என்ன செய்யணும் ரொம்ப சிம்பிள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஜோதிடர் அற்புதமாக பார்த்து தெளிவாக சொல்லணும் இதுதான் சார் இருக்குது நீங்கள் இதை செஞ்சுத்தான் ஆகணும் தைரியமா சொல்லணும் அவர் கோச்சிப்பார் பயந்துருவார் இதுதான் சார் நீங்கள் செய்யணும் செஞ்சால் உங்களுக்கு நன்மை அதே போல அந்த பரிகார ஹோமங்களை அந்த இடத்துல செய்யக்கூடிய கேப்பபிலிட்டி அவருக்கு அங்கே இருக்கணும் அப்போ விருச்சகராசின நேயர்களே உங்களுக்கான கஷ்டங்கள் விலகக்கூடிய காலம் இதோ ஒரு அற்புதமான நல்ல நேரம் துவங்குகிறது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான பரிகாரங்களை தேர்ந்தெடுத்து அது ஆலய வழிபாடுகளாக இருக்கலாம் அது யாக வேள்விகளாக இருக்கலாம் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுடைய கோரிக்கை என்ன உங்களுடைய ரெக்குவைர்மெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது அறிந்து அந்த அந்தக்குரிய பரிகாரங்கள் பிராய்ச்சித்தங்கள் செய்வீர்களேயானால் வாழ்க்கையில் நிலையான சந்தோஷத்தை பெற்று வாழக்கூடிய அதி அற்புதமான கால நேரம் உங்களை நெருங்கி வருகிறது குடும்ப கஷ்டங்கள் கணவனை பற்றிய கவலைகள் மனைவிகளை பற்றிய கவலைகள் பிள்ளைகளை பற்றிய கவலைகள் பசங்களுடைய படிப்பு பசங்களுடைய வெளிநாட்டு யோகம் வேலை வாய்ப்பு வெளிநாட்டுக்கு வேலைக்காக போகிறது தொழில் பண்ணக்கூடியவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஃபேக்ட்ரி கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க நிறைய கம்பெனிஸ் வச்சு ரன் பண்ணக்கூடியவங்க நிறுவனங்களை வச்சு நடத்தக்கூடியவங்க ப்ரைவேட் லிமிடெட்ஸு கார்பரேட் நிறுவனங்கள் கம்பெனிஸு என்னை நம்பி ஒரு இரநூறு குடும்பம் இருக்கு சாமி என்னை நம்பி ஒரு ஆயிரம் குடும்பம் ஒர்க் ஷாப் இருக்காங்க ஒரு ஆயிரம் குடும்பம் பிழைக்கிறது நம்மளை நம்பி அந்த பிராண்டு அந்த நேம் ரொம்ப முக்கியம் அந்த கம்பெனி ரொம்ப நல்லா இருக்கணும் அப்போ அது மாதிரி தொழில் பிரச்சனைகள் வருமான பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குமேயானால் நிச்சயமாக அதெல்லாம் உரிய பரிகாரங்கள் மூலமாக சரி செய்ய முடியும் எனது விருச்சக விருச்சகராசி நேயர்களே அப்போ ஒரு யோகமான காலம் ஒரு நல்ல வளர்ச்சிக்கான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது அதே போல் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் தெரியாமல் நான் கடன் வாங்கிட்டேன் சாமி அதனால் இவ்வளோ தூரம் கடன் எனக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல கம்பெனி வளர்ந்ததோ இல்லையோ லாபம் வளர்ந்ததோ இல்லையோ வருமானம் வளர்ந்ததோ இல்லையோ கடன் மட்டும் டெவலப் ஆயிடுச்சு பிஸ்னஸ் டெவலப் ஆகல பட் லோன் வந்துட்டு டெவலப் ஆயிடுச்சு மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய எனது உரிமை விருச்சக நேயர்களே கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் எனக்கு நாற்பது கோடி இருக்கு எனக்கு எண்பது கோடி கடன் இருக்கு எனக்கு எட்நூறு கோடி கடன் இருக்கு எனக்கு ஏழாயிரம் கோடி கடன் இருக்கு அப்போ உங்களுக்கு கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக எனது உரிமை விருச்சகராசினியர்களே அந்த கடன் பிரச்சனைகள் குறையும் அதோடு மட்டுமல்ல விருச்சகராசினியர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய மனசுல இருக்கக்கூடிய பயம் விலகும் நல்ல நேரம் பிறக்கின்றது அந்த கெட்டது எல்லாம் விலகக்கூடிய காலம் கெட்டதெல்லாம் விலகக்கூடிய காலம் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் குறிப்பா விஜகராசினியர்களே உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் அது உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் வெளிநாட்டுல உத்தியோகமாக இருக்கலாம் ஜாபா இருக்கலாம் பிரைவேட் ஜாபு கவர்மெண்ட் ஜாபு அதே போல் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க நண்பர்கள் எதிரிகளாக மாறிவிடுவது உறவு முறைகளே எதிரிகளாக மாறிவிடுவது உறவு முறைகள் முறைகளிடத்தில் வரக்கூடிய ஏமாற்றங்கள் அல்லது ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க சிறு சிறு ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்க நான் ஒரு மூணு ஸ்கூல் நடத்துகிற சமையல் நான் ஒரு நாலு ஸ்கூல் நடத்துகிறேன் வெளிநாட்டில் அப்போது விச்சகராசினியர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வியாபாரம் பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும் ரொட்டேஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும் குறிப்பாக ஜாப் இனிமே உங்களுக்கு ஜாப் வந்து செக்யூராக இருக்கும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஜாப் செக்யூர் இருக்கும் ஏன்னா தான் புதுசாக ஏதோ ஒரு ஏஐஎன் அப்படின்னு ஒன்று வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களா நிறைய அது ஜாப்லஸ் வந்துகிட்டே இருக்குது அதனால் குறிப்பாக யூகே யூஎஸ் கனடா இந்த யூரோப் கண்ட்ரிஸ்லாம் நிறைய இந்த ஜாப் வந்து குறைக்கிறாங்க ஆள் குறைப்பு செய்கிறாங்களா அப்ப அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் ராசியாக இருப்பீர்கள் ஆனால் ஜாப் செக்யூர் இருக்கும் இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எனது ஒருமை விருச்சகராசினியர்களே இது ஒரு வளர்ச்சி கால மாதம் கடன் சுமைகள் குறையும் கடன் பிரச்சனைகள் தீரும் செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் மெயினா செய்வினைகள் கோளாறுகள் குறையும் அதுக்கெல்லாம் நல்ல பரிகாரங்கள் கிடைக்கும் அப்ப நல்ல நேரம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு உங்களுடைய கேள்விகள் என்ன நிறைய விஷயம் சொல்ல சொல்லிட்டே போகலாம் உங்களுக்கு அது பயன்படணும்ல்ல அப்போ எனக்கு இது நடக்கணும் சாமி என்னுடைய கேள்வி இவ்வளோதான் இது எனக்கு நடக்கணும் அப்போ உங்களுடைய சந்தேகங்கள் என்ன உங்களுடைய தேவைகள் என்ன என்பதை அறிந்து ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகள் யாக வேள்விகள் செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த மே மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதம் சந்தோஷமான மாதமாக அமைகிறது என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மேற்கொண்டு உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி